வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கஜேந்திரகுமாரின் கடிதத்தில் கையெழுத்திடப் போவதில்லை. ஐநா பேரவைக்கான கடிதம் குறித்து சுமந்திரன் கருத்து. அருகம்பை குடாவில் தலை தூக்கியுள்ள இஸ்ரேலிய ஆதிக்கம், நடவடிக்கை எடுக்க கோரும் உள்ளூர் வர்த்தகர்கள். வட மாகாணத்தில் மூடப்படும் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகள், வறுமையும் வடக்கில் தலை தூக்கியுள்ளதாக கூறும் சந்திரசேகர். தமிழர் தாயகத்தில் நீடிக்கும் மழையுடன் கூடிய வானிலை, 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் என எதிர்வு கூறல். வட மாநிலத்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை, எச்சரித்தது நடந்துவிட்டதாக கூறும் சீமான். பலஸ்தீன தனி தேசம் அங்கீகரிக்கப்படும் வரை ஆயுதங்களை கைவிடோம், அமெரிக்க தூதரின் கருத்துக்கு ஹமாஸ் பதில்.
இனி விரிவான செய்திகள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட தரப்பினர் ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைப்பதற்கு தீர்மானித்து அதனை அவர்களாக தயாரித்துவிட்டு கையெழுத்து கோரியுள்ள போதும் அதில் கையெழுத்திடுவதில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு மற்றும் அரசியல் தீர்வு விடயங்களை கையாள்வதற்கான குழுவின் கூட்டம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான எம்.ஏ. சுமந்திரன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார்.
அது சம்பந்தமாக உறுப்பு நாடுகளுக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள். சில சிறு அமைப்புகளும் அதிலே சேர்ந்திருந்தார்கள். நாங்கள் அந்த கூட்டத்திலே பங்கு கொள்ளவில்லை. அதற்கான காரணங்களை ஏற்கனவே தலைவர் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அவர்கள் அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை தயாரித்திருக்கிறார்கள். தயாரித்த கடிதத்தை தலைவருக்கும் எனக்கும் அனுப்பி வைத்தார்கள். தலைவர் அவர்களுக்கு சொன்னார், அது நாங்கள் கூடி பேசி ஒரு தீர்மானத்தை எடுப்போம் என்று சொன்ன பிறகும் கூட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் அதனை தனித்தனியாக அனுப்பி அவர்களுடைய கையொப்பத்தையும் கேட்டிருக்கிறார்கள். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே அது கட்சி தீர்மானமாகத்தான் நாங்கள் செயற்படுவோம், நாங்கள் தனியாக கையெழுத்து வைக்க மாட்டோம் என்று அவர்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆகையினாலே இன்றைக்கு நாங்கள் வேறு முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக கூடியிருந்தாலும் கூட இந்த விடயமும் ஒன்று இருந்த அடிப்படையினாலே அதை பற்றி நாங்கள் இறுதியிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்களுடைய நிலைப்பாடு, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே என்ன செய்யப்பட வேண்டும், தமிழ் மக்கள் சார்பாக எப்படியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாக பலதரப்பட்ட எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை சொல்லியிருக்கிறோம். அண்மையிலே உயர்ஸ்தானிகர் வருகிற போது கூட 2021ஆம் ஆண்டு நானும் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இறுதி செய்த ஒரு ஆவணம் அது திரு சம்பந்தன் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்கள் கையொப்பமிட்டது. அதனை திரும்பவும் கையெழுத்திருக்கிறார் தலைவர். அதுக்கு ஒரு கவரிங் லெட்டரோடு அதை கையெழுத்திருக்கிறார். அதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது அவர்களும் நாங்களும் சேர்ந்து எடுத்த ஒரு நிலைப்பாடு, அதில் மாற்றமில்லை. ஆகவே இந்த தருணத்தில் என்ன விதமான விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டும், அதை எப்படியாக சொல்ல வேண்டும் என்பது குறித்து நாங்கள் ஒரு கருத்து பரிமாற்றம் செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அவர்கள் தாங்களாக தயாரித்துவிட்டு எங்களுடைய மேசையிலே வைத்து கையொப்பம் கேட்கிற கடிதத்தில் நாங்கள் இப்போ கையொப்பம் விடவில்லை. நாங்கள் அதைவிட தீர்க்கமாக பல விடயங்களை ஆராய்ந்து நாங்கள் சொல்ல வேண்டிய விதத்திலே, சொல்ல வேண்டிய முறையிலே, தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதான கட்சி என்ற வகையிலே உகந்த தருணத்திலே, சரியான நேரத்திலே நாங்கள் அதனை வெளிப்படுத்துவோம்.
கிழக்கில் சுற்றுலாவிற்கு பெயர் போன அருகம்குடா பகுதியில் இஸ்ரேலியர்கள் அதிகம் மேலோங்கி வருகின்றமை குறித்து ஹரிசனைகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் சுற்றுலா நுழைவு விசைவில் வருகை தந்து வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடலலை சறுக்கல் விளையாட்டிற்கு பெயர் பெற்ற அருகம்குடா பகுதியில் சுற்றுலா சேவைகள் பல இஸ்ரேலிய பிரஜைகளால் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அருகம்குடா பகுதிக்குள் அதிகளவில் வரும் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் பிரதேச சுற்றுலாத்துறையில் குறிப்பிடத்தக்க செல்வாக்கை செலுத்தி வருவதாகவும் உள்ளூர் வணிக உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். சுற்றுலா நுழைவு விசைவில் வரும் இஸ்ரேலிய பிரஜைகள் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றமை தெரியவந்துள்ளதாக முன்னணி சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் காரணமாக உள்ளூர் வணிக உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருகம்குடா பகுதியில் மேற்கொள்ளப்படும் இவ்வாறான சட்டவிரோத வணிக நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி அந்த பகுதியில் வசிப்பவர்களின் வாழ்வாதாரத்தை அதிகாரிகள் பாதுகாக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் சுற்றுலா விசாவில் நாட்டிற்கு வந்து வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள பல வெளிநாட்டினர் மீது ஏற்கனவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக ஹேவாவசம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வடமாகாணம் அதிக வறுமைக்குட்பட்ட பிரதேசமாக காணப்படுவதாக ஸ்ரீலங்காவின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் Sri Lanka பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்வில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வடமாகாணத்தில் 982 பாடசாலைகளில் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பின்புலம் என்பது யாழ்ப்பாணத்திற்கு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட விடயமாக இருந்தபோதிலும் இன்று கல்வி பாரிய சவாலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கத்தின் வேலை திட்டங்களில் வறுமை ஒழிப்பு தொடர்பான வேலை திட்டத்திற்கு கூடுதலான முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனால் வறுமையுடன் இணைந்து கல்வி தொடர்பான பிரச்சினையும் அணுக வேண்டியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் தமது அரசாங்கத்தில் கல்விக்கே அதிக முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற கொள்கை பின்பற்றப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கின் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டத்துடனான வானிலை நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேபோன்று வடமத்திய, மத்திய மற்றும் மூவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் இதேபோன்ற வானிலை நீடிக்கும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உருவாகும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. Sri lanka வின் சுகாதார அமைச்சின் மருத்துவ சேவைகள் பிரிவின் நடவடிக்கைகள் காரணமாக இலங்கையில் 23,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்களின் இடமாற்றங்கள் தொடர்பாக கடுமையான பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பல்வேறு தரங்களில் உள்ள மருத்துவ அதிகாரிகளின் வருடாந்திர இடமாற்றங்கள் தொடர்பாக பல கடுமையான சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் இது சுகாதார அமைப்பிற்குள் தேவையற்ற சிக்கல்களை உருவாக்குவதாகவும் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த இடமாற்றங்களுக்கான நடைமுறைகள் நிறுவன வழிகாட்டுதல்களில் தெளிவாக கோடிட்டு காட்டப்பட்டிருந்தாலும் சுகாதார அமைச்சின் மருத்துவ சேவைகள் பிரிவு ஒருதலைபட்சமாக செயற்பட்டதால் இந்த பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதன் விளைவாக 10,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்களின் இடமாற்றங்கள் இன்னும் செயற்படுத்தப்படவில்லை என வைத்தியர் சமில் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். மேலதிகமாக நாட்டில் ஏறத்தாழ 50% மருத்துவர்கள் தற்போது அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் பணி அமர்த்தப்படவில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இலங்கைக்கு கடந்த மாதம் சென்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 லட்சத்தை தாண்டியுள்ளது. அந்த வகையில் கடந்த மாதம் மொத்தம் 2,00,244 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்குள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை கூறியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் இலங்கைக்கு சென்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இது 6.6% அதிகரிப்பாகும் என அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் அதிகபட்சமாக இந்தியாவிலிருந்து மொத்தம் 37,128 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதுடன் இது மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் 18.5% என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவிலிருந்து 23,475 பேரும், நெதர்லாந்திலிருந்து 15,556 பேரும், சீனாவிலிருந்து 12,982 பேரும், பிரான்சிலிருந்து 11,059 பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதன் பிரகாரம் இந்த ஆண்டில் முதல் அரையாண்டில் இலங்கைக்கு சென்ற மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13,68,288 உயர்வடைந்துள்ளது. இவர்களில் 2,79,122 பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் 1,31,377 பேர் ரஷ்யாவை சேர்ந்தவர்கள் எனவும் 1,15,470 பேர் பிரித்தானியாவைச் சேர்ந்தவர்கள் எனவும் Sri lanka வின் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் கூறியுள்ளது.
திருகோணமலை முத்துநகர் கப்பல் துறை பிரதேசங்களில் சிறுபான்மை சமூகத்தின் குடியேற்றத்தை அத்துமீறிய குடியேற்றங்களாக காட்டுவதற்கு தற்போதைய அரசாங்கம் முனைவதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் பிரதி அமைச்சர் அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
முத்துநகர் கப்பற்துறை பிரதேசங்களிலே எமது சிறுபான்மை சமூகத்தினுடைய குடியேற்றத்தை அத்துமீறிய குடியேற்றமாக காட்டுவதற்கு முனைகிறார்கள். 1973ஆம் ஆண்டு திருகோணமலை மாவட்டத்திலே அரசியல் அதிகாரியாக, பொலிட்டிக்கல் அத்தாரிட்டியாக இருந்த ஏ அப்துல் மஜீத் முன்னாள் பிரதி அமைச்சர், அதிகமான காணி இல்லாதவர்களுக்கு வீடும் ஒரு கிணறும் அவருடைய மாவட்ட அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி 77ஆம் ஆண்டு வரை 4 வருடங்கள் உள்கட்டமைப்பு வீதிகள், அவர்களுக்கான வீடு, அவர்களுக்கான கிணறு என்பன போன்றவை வழங்கி இன்று இத்துடன் 50 வருடங்களை 55 வருடங்களை பாசாக்கிவிட்டது. நான் டிசிசியினுடைய தலைவராக இருந்த போது கடைசியாக 2019ஆம் ஆண்டு இறுதி கூட்டத்திலே நாங்கள் நிறைவேற்றப்பட்ட முத்துநகர் துவக்கம் கப்பற்துறை வரை இருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்பட்டுவிட்டது. நாங்கள் உத்தியோகபூர்வமாக விடுவித்த அந்த காணிகளை கூட இப்பொழுது அவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களுக்கு அல்லது அவர்கள் சார்ந்தவர்களுக்கு 50 ஏக்கர் 100 ஏக்கர் என்று நாங்கள் விவசாயம் செய்கின்ற காணிகளை கொடுக்க முனைகிறார்கள். இது சட்டவிரோதமானதாகும்.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற உதைபந்தாட்ட போட்டியில் அறிவிப்பாளராக கடமையாற்றிவிட்டு வீடு திரும்பியவர் மீது கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. குருநகர் கடற்தொழில் அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர் தலைமையில் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த நபர் உள்ளிட்ட கும்பல் தம் மீது மூர்க்கத்தனமாக தாக்குதல் நடத்தியதாக தாக்குதலுக்கு இலக்கான நபர் கூறியுள்ளார். அத்துடன் தாம் அணிந்திருந்த பாடுமீன் விளையாட்டுக் கழகத்தின் உத்தியோகபூர்வ அட்டையையும் கிழித்துள்ளார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக கூறியுள்ள பாதிக்கப்பட்ட நபர் காவல்துறையினர் துரித விசாரணைகளை மேற்கொண்டு தாக்குதல் நடத்தியவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தமிழ்நாட்டில் வட இந்திய வாக்காளர்கள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியினரே என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை வழங்கக்கூடாது எனவும் வட இந்தியர்கள் தமிழர்களை தமிழ்நாட்டிலிருந்து அடித்து விரட்டுவார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். வாக்குரிமை வழங்கப்படும் பட்சத்தில் தமிழர்கள் நாடோடியாக சுற்றுவார்கள் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். கோவை தெற்கு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிட்ட வானதி ஸ்ரீனிவாசன் 20,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாகவும் அந்த வாக்குகள் வட இந்தியர்களின் வாக்குகளுடையது எனவும் சீமான் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே பீகார் மாநிலத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி நிறைவடைந்ததை அடுத்து அந்த மாநிலத்திலிருந்து வெளியேறியுள்ள 36 லட்சம் பீகார் மக்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து இந்திய தேர்தல் ஆணைக்குழு நீக்கியுள்ள நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார். அத்துடன் அவர்கள் தொழில்களுக்காக குடியேறியுள்ள மாநிலங்களிலேயே இனி வாக்குரிமை வழங்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் பிரகாரம் தற்போது புலம்பெயர்ந்த 36 லட்சம் பீகார் மக்களில் ஏறத்தாழ 7 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் குடியேறியுள்ள நிலையில் விரைவில் அவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்களாக வாக்குரிமை பெறவுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டில் அரசியல் சூழல் மாறும் என தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் எச்சரித்துள்ள நிலையில் தாம் முன்னர் கூறிய விடயங்கள் தற்போது நடைபெறுவதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீன தனித்தேசம் அமைக்கப்படும் வரை ஆயுதங்களை கைவிடப் போவதில்லை என ஹமாஸ் இயக்கம் அறிவித்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான இஸ்ரேலின் முக்கிய நிபந்தனைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் ஹமாஸ் இயக்கம் இதனை குறிப்பிட்டுள்ளது. இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன நாடு நிறுவப்படாத பட்சத்தில் ஆயுதங்களை களைவதற்கு தமது இயக்கம் உடன்படாது என ஹமாஸ் இயக்கம் கூறியுள்ளது. ஹமாஸ் இயக்கம் ஆயுதங்களை கைவிடுவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் மத்திய கிழக்குக்கான தூதுவர் ஸ்டீவ் விட்ஹாப் வெளியிட்ட கருத்தை ஹமாஸ் இயக்கம் மறுத்துள்ளது. போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான மறைமுக பேச்சுவார்த்தைகள் கடந்த வாரம் முதல் முடக்கியுள்ளன. கடந்த சில நாட்களில் பிரான்ஸ் மற்றும் கனடா உட்பட பல மேற்குலக நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் திட்டங்களை அறிவித்ததை தொடர்ந்து அரபு நாடுகளின் அரசாங்கங்களும் ஆயுதங்களை கைவிடுமாறு ஹமாஸ் இயக்கத்தை வலியுறுத்தியுள்ளன. அத்துடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் தமது சில நிபந்தனைகளை இஸ்ரேல் பூர்த்தி செய்யாவிட்டால் தாமும் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிப்போம் என பிரித்தானியாவும் கூறியுள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுவான ஹமாஸ் ஜெருசலேமை அதன் தலைநகராக கொண்ட ஒரு சுயாதீனமான முழு இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன நாடு நிறுவப்பட வேண்டும் என ஹமாஸ் இயக்கம் குறிப்பிட்டுள்ளது. அதுவரை தமது எதிர்ப்பையும் ஆயுதங்களை வைத்திருப்பதற்கான உரிமையையும் தாம் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என ஹமாஸ் இயக்கம் அதன் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் சிறைப்பிடித்திருக்கும் பணைய கைதிகளை விரைவாக விடுவிக்கும் பேச்சுக்கள் தோல்வியடைந்ததால் காசாவில் இடைவிடாத போர் தொடுக்கப்படும் என இஸ்ரேல் பாதுகாப்பு படை எச்சரித்திருந்த பின்னணியில் ஹமாஸ் இயக்கம் இதனை கூறியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கஜேந்திரகுமாரின் கடிதத்தில் கையெழுத்திடப் போவதில்லை. ஐநா பேரவைக்கான கடிதம் குறித்து சுமந்திரன் கருத்து. அருகம்பை குடாவில் தலை தூக்கியுள்ள இஸ்ரேலிய ஆதிக்கம், நடவடிக்கை எடுக்க கோரும் உள்ளூர் வர்த்தகர்கள். வட மாகாணத்தில் மூடப்படும் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகள், வறுமையும் வடக்கில் தலை தூக்கியுள்ளதாக கூறும் சந்திரசேகர். தமிழர் தாயகத்தில் நீடிக்கும் மழையுடன் கூடிய வானிலை, 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் என எதிர்வு கூறல். வட மாநிலத்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை, எச்சரித்தது நடந்துவிட்டதாக கூறும் சீமான். பலஸ்தீன தனி தேசம் அங்கீகரிக்கப்படும் வரை ஆயுதங்களை கைவிடோம், அமெரிக்க தூதரின் கருத்துக்கு ஹமாஸ் பதில்.
இத்துடன் IBC தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.